ஒரு மணிக்கு வரும்போது தண்ணி வந்து அங்கேயே வந்து வண்டி நிறுத்தி அப்படியே ஓடி போயிட்டான்.
ஆ ஆ
அஞ்சு மணிக்கு வரும்போது அந்த இடத்துக்கு தண்ணி, அஞ்சு மணிக்கு வந்து மறுபடியும் ஓடி போயிட்டான். மறுபடியும் காலைல வந்து அங்கேயே வண்டி நிறுத்திட்டு அப்புறமேல நடந்தே போனேன் நான். நடந்தே வண்டி போய் நிற்காது காலையிலையா, காலையில் பாரு அது வரைக்கும் வந்துச்சு. அங்கேயே விட்டுட்டு அப்புறம் முள்ள நடந்தால் தானே போனான்.
வர அவ்வளோ போயிடலாம்.
இந்த மழையும் இப்போ தான் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே நான் எனக்கே தெரியும்.
இந்த இவ்வளோ மழை ம் பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி இவ்வளோ மழை?
அப்பயே ஆடை விட்டுட்டு இங்கே தலை ஓட்டி கட்டிடலான்ட்டு துணியை பூரா கழிச்சு போட்டு ஜட்டியோடு ஓடியாந்தான். இங்கே வந்து நின்று பார்த்துட்டு மறுபடியும் ஓடினேன் நான். அப்போ அந்த ஞாபகம் எனக்கு இன்னுமே இருக்கு.
சின்ன வயசுலலாம் அப்போ பார்த்தது நாங்கள்.
ஆ
முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது அந்த மழை வந்து.
தாராளமாக முப்பத்தஞ்சு வருஷம்.
பார்த்துருக்கீங்க.
சின்ன பையன் வயசு இருப்பேன் அப்போ வந்து இங்கே விளையாடி இருக்கேன் நான்.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. ஆமாம், முப்பத்தஞ்சு வருஷம் தெரியும்.
இப்போ இந்த தண்ணி இன்னும் எவ்வளோ நாள் போகுன்றீங்க?
ஆ
இந்த தண்ணி இன்னும் எவ்வளோ நாளைக்கு போயிட்டுருக்கோம்?
இதா தண்ணி போகிறதா?
ஆ ஆ
தண்ணி ஆட்டோமேட்டிக்காக இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வடியாது.
வடியாது.
ஆ, இப்போ வந்து ஜவுரி பிடிச்சி தண்ணி மழையிலெல்லாம் தெளிஞ்சு வருது, நல்லா
மூணு மாதமே
ம்
சுத்தமாக தெளிஞ்சு வருது. அதனால் வந்து ரெண்டு மாதம் தண்ணி வந்து குறையாது.
தாராளமாக மூணு மாதம்.
தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஆற்றுல போயினே தான் இருக்கும்.
தம்பி அங்கே போகக்கூடாது.
அந்தாலும் போக முடியாது.
வண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருமுடி.